I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade.
Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தம்பி கல்யாணத்தில் நடந்த அந்த சின்ன சின்ன சாங்கியம் சம்பிரதாயம்லாம் எப்படி போச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோட எழுதிக்கும் ஃபங்க்ஷன் வந்து பார்த்துருப்பீங்க, அப்புறம் தம்பியோட நிச்சயதார்த்தம் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தம்பி கல்யாணத்தில் நடந்த சாங்கியங்கள்லாம் பார்க்க போகிறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களோட குடும்ப வழக்கம் இல்லை அவங்களோட சமூகத்துக்குன்னு ஒரு வழக்கம் இருக்கும். அதை பின்பற்றி தான் எல்லாரும் அவங்கவுங்களோட திருமணம் வந்து பண்ணுவோம். அந்த மாதிரி எங்கள் சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாங்கியம் வந்து பண்ணியும் கல்யாணம் வந்து பண்ணுவாங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து நாங்கள் சாங்கியம்லாம் பண்ணல அப்படின்னா ரிசப்ஷன் முடிச்சுட்டு முகூர்த்தம் முடிச்சு அதோட அவங்களோட திருமணத்தோட வேலை வந்து முடிஞ்சிடும். ஆனால் எங்கள் குடும்பத்துலேயும் சரி இல்லை காவியோட குடும்பத்துலேயும் சரி இந்த மாதிரி முழு சாங்கியமும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. என்னோட திருமணமும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லா சாங்கியங்களும் பண்ணி தான் என்னோட கல்யாணமும் நடந்தது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா சாங்கியங்கள் எல்லாமே வந்து நைட்டு தான் வந்து வைப்பாங்க. ரிசப்ஷன் முடிச்சதுக்கப்புறம் 9-10 மணி போல் வந்து ஆரம்பிப்பாங்க. இந்த சாங்கியங்கள்லாம் முடிகிறதுக்கே மணி 3 மணிக்கிட்ட ஆகும் விடிய காலம். எங்களோட திருமணம் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறதுனால சரி பகல்லேயே வந்து நம்ம சாங்கியம் வந்து முடிச்சிடலாம், நைட் வந்து கொஞ்சம் தூங்குறதுக்கு டைம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து பகல்லேயே வந்து சாங்கியம் வந்து பண்ணிட்டோம். இப்போ ஒரு சீர் தண்ணி கொண்டு வரத்துக்காக வந்து நாங்கள் பிள்ளையார் கோவிலுக்கு வந்திருக்கோம். ஒவ்வொரு சாங்கியமும் ஒவ்வொரு சீரும் வந்து ஆரம்பிக்கும் பொழுது பிள்ளையார் கோவிலிருந்து தான் வந்து ஆரம்பிப்பாங்க. பிள்ளையாரை வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதை வந்து நாங்கள் செய்வோம். நீங்கள் ஏன் கௌதமி ஒரே சாரியில் இருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். நான் வந்து எழுதிக்கம் பண்ணிக்கிட்டேன் பார்த்தீங்களா, அந்த எழுதிக்க சாரியில் தான் வந்து நான் தம்பிக்கு வந்து தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிறதும் ஒரு சாங்கியம் இருக்குது. அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி ஃபுல் டே வந்து சாரீ மாற்ற முடியாது. மறுபடியும் ஈவினிங் வந்து நனவு உடுத்துகிற சாங்கியம் இருக்குங்க. அது வந்து ஒரு 4 மணி போல் தான் வந்து ஆரம்பிப்பாங்க. அந்த டைமில் வந்து நான் சாரீ வந்து மாற்றிக்கலாம். அது வந்து நனவு உடுத்துறதுக்குனே எனக்கு ஒரு சாரீ வந்து வாங்கி கொடுப்பாங்க. அந்த சாரீ வந்து அப்போ நான் மாற்றிப்பேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, எங்கே நதின் சித்து வந்து எங்களால் பார்க்கவே முடியல அப்படின்ட்டு. இப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா நதின் வந்து கூட நின்றுட்டுருக்கான், சித்துக்குட்டி வேறு எங்கேயோ விளையாண்டுட்டு இருக்கான். அவன் வந்து ரேத்தியக்கோட பெரிய பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் கூட தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தான். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா வரும்பொழுது வந்து ஒரு பேண்ட் ஷர்ட் மாதிரி 2 பேரும் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தம்பியோட நிச்சயதார்த்தப்போ 2 பேரும் ஒரு ஷெர்வானி மாதிரி ட்ரெஸ் வந்து போட்டிருந்தாங்க.
நான் 2 பேர்த்தையும் பக்கத்தில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது கூட என்னால் பண்ண முடியல. சித்துக்குட்டியோட அந்த சின்ன கிளிப்பிங் மட்டும் இருந்தது. அது மட்டும் உங்களுக்கு நான் அதுக்கப்புறம் ஆட் பண்ணுறேன். 2 பேர்த்துக்கும் கலர் மட்டும்தான் வேறு. ஆனால் வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் தான் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் என்னால் அது சரியாக பார்த்து கூட ரசிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாங்கியங்கள் எல்லாமே வந்து நான் வந்து முன்னாடி இருந்து பண்ணுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் அதில் வந்து நான் ஃபுல் அண்ட் அதுலேயே தான் நான் வந்து இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீர்தண்ணி எடுத்துகிட்டு நாங்கள் வந்து நாட்டுக்கலுக்கு வந்து வரோம். நம்ம சித்துக்குட்டியை நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்களா, இதோ நம்ம சித்துக்குட்டி பாருங்கள், யாரையோ பார்த்து பயங்கரமாக வெக்கப்பட்டு சிரிச்சிட்ருக்கான். எங்கள் திருமணங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கல் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாட்டுக்கல்லை வந்து வழிபட்டுட்டு தான் வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து மணவரைக்கே போவாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாமா வந்து அந்த உரிமாலை போடுவாங்க பார்த்திங்களா, அப்பையும் சரி, அதே மாதிரி காலையில் திருமணத்துக்கு முன்னாடி வந்து நாட்டுக்கல்ல வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மணவரைக்கும் போவாங்க. இப்போ வந்து நாட்டுக்கல்லோட அந்த வழிபாடு தான் போகுது. அது எதனால் நாங்கள் வழிபடுறோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு நான் கீழே வந்து கேப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி எங்களோட சமூகத்தில் வந்து புரோகிதரோ அந்த மாதிரி யாருமே வந்து கிடையாதுங்க. எங்களுக்கு வந்து திருமணங்களில் முன்னாடி இருந்து பண்ணக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா அருமக்காரர் தான். இப்போ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட எல்லா சாங்கியங்களுமே வந்து பண்ணிகிட்ருக்காரு. இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த 2 வீடியோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய எழுதிக்கம் வந்து எப்படி நடந்ததுன்னு நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து நடந்த நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனை வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நிறையா பேர் வந்து உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி. நீங்கள் வந்து பக்கத்துலேருந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் தம்பி கல்யாணத்தில் நடந்து எல்லா சீருமே வந்து உங்களுக்கு ரொம்ப தெளிவாக வந்து நான் அதில் வந்து காட்டியிருக்கேன். ஹோப் வந்து கல்யாணத்துக்கு வந்து உங்களால் வர முடியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து கூட இருந்து பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கொடுத்துருப்பேன் அப்படின்றத கண்டிப்பாக நம்புகிறேன். இப்போ சீர்தண்ணி எடுத்துகிட்டு உள்ளே போகணும். உள்ளே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்த கால் வந்து ஊனுவாங்க. அதாவது வந்து வீடுகளில் வந்து பொண்ணோட வீட்லேயும் மாப்பிள்ளையோட வீட்லேயும் முகூர்த்த கால் வந்து போட்டிருப்போம். ஆனால் கல்யாண மண்டபத்தில் வந்து முகூர்த்த கால் வந்து ஊனுவோம். அது இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என் அம்மா வந்து காலையில் என்னோடய எழுதி தப்பு வந்து ஒரு சாரீ வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சாரீ வந்து மாற்றிட்டாங்க. நான் மட்டும்தான் இதே சாரியில் இருக்கேனா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இருந்தாலும் பரவாயில்லைங்க. என்னோடய கல்யாணத்தப்போ வந்து எனக்கு வந்து அருமைக்காரர் எப்படின்னா, என் கூட எனக்கு என் கல்யாணத்தப்போ எழுதிக்கம் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து நீங்கள் அடுத்த நாள் முகூர்த்தப்பையும் அதே சாரியில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, என்னோட அருமைக்காரர் அப்படி சொல்லுங்க, என்னோட தப்பு நீங்கள் வேறு சாரீ மாற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி முகூர்த்தத்தப்பெல்லாம் வந்து நம்ம வேறு சாரீ மாற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான். இப்போ வந்து முகூர்த்த கால் வந்து ஊன்றதுக்காக வந்து போயிட்டுருக்கோம். அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திசையில் இந்த இடத்துல அப்படின்ற மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டு சைடு வந்து எங்களோட பங்காளியும், காவியா வீட்டு சைட்லேருந்து அவங்களோட பங்காளி ஒருத்தரும் எடுத்துகிட்டு வராங்க.
உங்களுக்கு அதை பற்றின விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் கேப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன், பாருங்கள். இப்போ நம்ம வீட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்த கால் ஊன்றதுக்காக அந்த பால் இதெல்லாமே ஊற்றி அதுக்கப்புறம் நவதானியம்லாம் வந்து போட்டு அதை வந்து அந்த எந்த திசையில் வந்து கட்டணுமோ அந்த திசையில் வந்து கட்டிடுவாங்க. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்னொரு சந்தேகமும் வந்து கேட்டிருந்தீங்க, எதுக்காக உங்கள் தம்பி கல்யாணத்தப்போ உங்களுக்கு எழுதிக்கு வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தம்பியோ அண்ணனோ வந்து கல்யாணம் ஆகிறப்ப நமக்கு எழுதிக்கம் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்கும், நமக்கு வந்து ஒரு 2 குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அப்போ வந்து நம்ம எழுதிக்கு வந்து பண்ணிக்கலாங்க. இல்லை எனக்கு வந்து அப்போ தான் வந்து கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு, இல்லை இப்போ எனக்கு எழுதிக்க வேண்டாம் அப்படின்னா மறுபடியும் ஒரு 10 வருஷம் ஒரு 15 வருஷம் கழிச்சு கூட எழுதிக்க வந்து பண்ணிக்கலாம். அது வந்து நம்மளை பொறுத்தும் நமக்கு எழுதிக்கம் பண்ணி விடக்கூடிய நம்ம அம்மா அப்பாவை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அண்ணனோ தம்பியோட கல்யாணத்தப்போ வந்து தங்கச்சியோ அக்காவோ வந்து எழுதிக்கம் வந்து பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து தம்பியோட கல்யாணத்தப்போ எழுதிக்க வந்து பண்ணிட்டேன். ரேவதி அக்கா வந்து எங்களோட கல்யாணத்தப்போ எழுதிக்கம் பண்ணாததுக்கு ரீசன் வந்து அப்போ வந்து பெரியவன் மட்டும்தான் இருந்தான். அப்போ அவனுக்கு வந்து 1.5 வயசு தான் ஆச்சு. 1.5 வயசு குழந்தைய வச்சுக்கிட்டு எழுதிக்க வந்து பண்ண முடியாது, அந்த இவ்வளோ சாங்கியங்களுக்கு வந்து கூட இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் அப்போ வந்து அக்கா எழுதிக்க வந்து பண்ணல. நாங்கள் இப்போ வந்து எழுதிக்க வந்து பண்ணி விட்டுட்டோம். பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க நாத்தனார் பையனுக்கு வந்து கல்யாணம் வந்தது பார்த்திங்களா, அப்போ வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டாங்க. ஒரு மாப்பிள்ளைக்கு வந்து தண்ணி ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அதனால் அப்போ தண்ணி ஊற்றிட்டாங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் கௌதமி எவ்வளோ பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு உண்மையிலுமே தெரியாதுங்க நமக்கு வந்து இவ்வளோ வேலை இருக்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. சரி எழுதிக்கும் வரைக்கும் வந்து நம்ம ரொம்ப பிஸியாக இருப்போம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு வந்து வாய்ப்பே இல்லைங்க. ஆனால் ஒன்று மட்டும் நான் புரிஞ்சுக்கிட்டேங்க, நம்ம கல்யாணத்தப்ப நம்மளால் வந்து என்ஜாய் பண்ண முடியாது அப்படின்றத மட்டும் நான் புரிஞ்சுட்டேன். ஏன்னா அந்த ஃபுட்டுலேருந்து எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விரும்பியோ ரசிச்சோ சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, இல்லை ஒரு ரிலேஷன்ஸை பார்த்து ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுகிறதுக்கு முடியாது, அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முகூர்த்த கால் வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ பொண்ணு வீட்டில் வந்து அவங்க வந்து முகூர்த்த கால் வந்து போடுறாங்க. நிறைய கல்யாணங்களில் வந்து நான் பார்த்துருக்கேன், அருமைக்காரர் சுற்றி இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்களோட உதவி செய்கிறவங்க அந்த மாதிரிலாம் நான் விதம் அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பயங்கர டென்ஷனாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ சிடுசிடுன்னு இருப்பாங்க அருமைக்காரர்னா. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூலு, கூட இருக்கவங்களும் ஆக்சுவலாக என்ஜாய் பண்ணாங்க. அவர் தான் சொன்னார், இந்த கும்பிடுறதெல்லாம் வந்து கரெக்டாக கற்றுக்கிட்டியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பற்றி சொல்லிட்டு இருந்தாரு. ஆமாம் ஆமாம் கற்றுக்கிட்டேன், ஏன்னா காலையிலேருந்து ட்ரைனிங் இல்லைங்க, இவங்கெல்லாம் இப்போ தான் வந்து குட்டி குட்டினதுக்கு தான் வந்துட்டு இருந்தாங்க, நமக்கு தான் காலையிலேருந்து வச்சு செய்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து பொண்ணு வீட்டில் இருந்துமே வந்து பந்தக்கால் வந்து அவ்வளோதான் போட போகிறோம். இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து மாப்பிள்ளை பொண்ணுக்கெலாம் வந்து தண்ணி ஊற்றுவோம் இல்லைங்க, அந்த சீர் தண்ணி ஊற்றுறதுலாம் இதுக்கப்புறம் இருக்க போகுது. அதுவுமே இன்னும் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எதுக்காக பண்ணனே எனக்கு தெரிலங்க, ஆனால் எல்லாம் பண்ண சொன்னாங்க, நானும் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்யாண பொண்ணோட கூரை புடவை, தாலி இதெல்லாம் வச்சு ஒரு சின்ன பூஜை மாதிரி வந்து பண்ணுறாங்க. நான் இதுக்கு முன்னாடி தாலி கொடி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் அந்த உறுதி வார்த்தை பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்ல நாளில் வந்து கூரை புடவை எடுத்துகிட்டு, இல்லை வந்து மாங்கல்யம் கொடுக்குற அன்றைக்கி கூட போய் கூரை புடவை எடுப்பாங்க. நாங்கள் வந்து கூரை புடவை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து மாங்கல்யம் வந்து கொடுத்தோம். மாங்கல்யம் கொடுக்குறப்ப பவுன் மட்டும் இத்தனை பவுனுக்கு வந்து பண்ணிடுங்கன்னு சொல்லிடுவோம். அதை வந்து பார்த்திங்கன்னா ஆசாரி வந்து பண்ணிவிட்டு ஒரு நல்ல நாளில் வந்து நம்ம வீட்டில் வந்து நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம வந்து மண்டபத்துக்கு வரும்போது இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இன்றைக்கி வந்து அந்த கூரை புடவையும் மாங்கல்யத்தையும் வச்சு தான் அந்த பூஜை வந்து பண்ணுறாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து அந்த சீர்தண்ணி ஊற்றுறது, மாப்பிள்ளைக்கு வந்து இன்றைக்கி ஆக்க போடுறது, அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ வந்து தம்பிக்கு வந்து தண்ணி ஊற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அக்காங்கெல்லாம் சேர்ந்து சுடுதண்ணி வந்து கொண்டாந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து அருமைக்காரர் சொன்னார், சரி காலையில் எழுதிக்கார பொண்ணு ஒரு 6 மணிக்கு தண்ணி ஊற்றுன்னு சொல்லிட்டு சரி சுடுதண்ணி கொண்டாந்து வச்சிங்க. இப்போ வந்து தம்பி வந்து மத்தியானமாக தானே ஊற்றிக்கிறான், எதுக்கு சுடுதண்ணி வந்து கொண்டாந்து வச்சிங்க அப்படிங்கும்போது, இல்லை தம்பியெல்லாம் நாங்கள் கவனிச்சே ஆகணும்ல அப்படின்லாம் அக்கா வச்சு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் தண்ணி கொதிக்க கொதிக்க இருந்ததுங்க. மறுபடியும் மறுபடியும் ஒலாவி ஒலாவி தான் தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்தது. இப்போ சுற்றி போடுறது வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து கண்ணு படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சுற்றி போடுறாங்க. அதே மாதிரி பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிஞ்சு எழுதிக்கம் பண்ணுறப்ப தான் வந்து அந்த ஆக்க போடுறது அப்படின்ற ஒன்று இது இருக்குது. ஆனால் மாப்பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்து அன்னைக்கே ஆக்க போட்டுருவாங்க. அந்த சாங்கி வந்து அன்னைக்கே கழிஞ்சிரும். பொண்ணுக்கு வந்து எப்போ எழுதிக்க பண்ணுறாங்களோ அப்போ தான் இந்த மாதிரி ஆக்க வந்து போடுவாங்க. இது வந்து புளி ஆக்கன்னு சொல்லுவாங்க. இது வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குமாங்க. அந்த ரிலேஷன்ஷிப்பும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மாப்பிள்ளைக்கு வந்து ஆக்க போடுறது. அதே மாதிரி மாப்பிள்ளை வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப கட்டுத்திட்டமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அது ஒரு ஐதீகம் இருக்குங்க. இப்போ ஒவ்வொரு இடங்களில் வந்து திருமணங்களில் வந்து யாருமே எழுதிக்க வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அப்போ வந்து யார் அங்கே சாங்கியம் பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி யாராவது எழுதிக்க வந்து பண்ணியிருப்பாங்க பார்த்திங்களா, அந்த பெண்களை வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி எல்லா சீர்கள்லேயும் வந்து அவங்கள பண்ண சொல்லுவாங்க. இப்போ தம்பியோட கல்யாணத்துக்கு நான் பண்ணேன் அப்படிங்கிறதுனால இப்போ நானே வந்து அந்த சின்ன சின்ன சம்பிரதாயங்கள் எல்லாமே நானே பண்ணுறேன். இப்போ தம்பிக்கு தண்ணி ஊற்றி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து காவியாக்கு வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். காவியாக்கு வந்து தண்ணி ஊற்றும் பொழுதே வந்து அவங்களோட மாமா பசங்க, அத்தை பசங்களாம் வந்து ரெடியாக வந்து நின்னாங்க. காவியாக்கு வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடியே அருமைக்காரர் வந்து சொல்லிட்டாரு, இன்றைக்கி வந்து கண்டிப்பாக அந்த பழத்தை வந்து கரைச்சி ஊற்றுறதோ இல்லை மிளகாய் இதெல்லாம் போட்டு காய்கறி போட்டு கரைச்சி ஊற்றுறதெல்லாம் இருக்கவே கூடாது. ஊற்றுற மாதிரி இருந்தால் மஞ்சள் தண்ணி மட்டும்தான் ஊற்றணும் அப்படின்ற மாதிரி முன்னாடியே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஏன்னா நிறையா கல்யாணங்களில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களாம். பாவம் அந்த பொண்ணுனால எப்படிங்க தலையிலேருந்து அதெல்லாம் எடுக்கிறதுக்கே அவ்வளோ நேரம் ஆகும். அதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து நோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க அன்றைக்கி வந்து மஞ்சள் தண்ணி தான் ஊற்ற போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நான் நினச்சோங்க காவியா சரி தண்ணி ஊற்றுனா பயப்படுவா, பயந்து நம்ம பின்னாடி ஓடி வருவான்னு பார்த்தா வந்தவங்களை வந்து துரத்திட்டு ஓடுவா அப்படின்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. நீங்களே பாருங்கள், ஐயோ கொண்டு வராங்களா கொண்டு வராங்களான்னு அப்போ பார்த்துட்டே இருந்தா. அதனால் சீக்கிரமாக தண்ணி ஊற்றுங்க, நான் சீக்கிரம் கிளம்புறேன்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தா. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க.
தெரியாமல் கடைசி பக்கெட் மட்டும் தயிர் இருந்த பக்கெட்டில் வந்து மஞ்சள் தண்ணி கலந்துருப்பாங்க போலங்க, அது வந்துருச்சு. அப்புறம் தண்ணி ஊற்றி எல்லாம் சமாளிச்சிட்டாங்க. ஆனால் காவியா வந்து குடத்தை எடுத்துகிட்டு அவங்கள துரத்துவா அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. காவியா இந்த பக்கம் ஓடுவான்னு பார்த்தா அவங்கெல்லாம் மிரண்டு அந்த பக்கம் ஓடுறாங்க. சுற்றி இருந்த கூட்டமே தெரிச்சிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருமே பயங்கர சிரிப்போடு இருந்தோம். நீங்கள் பார்த்துருந்தாவே தெரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கங்கணம் கட்டுறது அப்படிங்கிறது வந்து இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்க போகுது. நாங்கள் வந்து பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சாரீ வந்து எடுத்திருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு கூரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாரீ வந்து கொடுப்பாங்க. ஆனால் வந்து அதை உடுத்த மாட்டாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பில் மட்டும் சுற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணக்கூடிய அந்த குட்டி குட்டி சாங்கியமெல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. இப்போ தம்பிக்கு வந்து கங்கணம் கட்டி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சுண்டி விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இலையில வந்து பழம், அப்புறம் வந்து உப்பு, சர்க்கரை வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தம்பியோட நிச்சயத்து வீடியோ அப்போ எங்கே உங்கள் ஹஸ்பண்டே காணோன்னு சொன்னீங்க. என் தம்பி கூட வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் தாலி கட்டி முடிச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த கைகோர்ப்பு நடக்கும் பார்த்திங்கன்னா, அது வரைக்குமே மாப்பிள்ளை தோழனா வந்து அக்காவோட இல்லை தங்கச்சியோட சகோதரியோட கணவர் தான் அங்கே இருப்பார். அந்த மனுஷன் அங்கேயே தாங்க இருந்தார். நீங்கள் உங்களுக்கு வந்து இவர் தான் என்னோடய ஹஸ்பண்ட் தெரிஞ்சுதா தெரியலையான்னு தெரில, இல்லை சும்மாவே கேட்குறீங்களான்னு தெரில. அவர் வந்து கூடவே தான் இருக்கார். இப்போ வந்து நாங்கள் வந்து பால், உப்பு, சர்க்கரை வச்சு சாப்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு வந்து அந்த வெத்தலை பாக்கு கூரை வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நான் சொன்னேன்ல, ஒவ்வொரு சீர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் விநாயகர் கோவிலில் போயிட்டு அங்கே வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த சீர் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ காவியாவும் பார்த்திங்கன்னா ஒரு சாரீ வந்து மாற்றிட்டு வந்துட்டாங்க. இது வந்து சும்மா நார்மலாக வீட்டில் ஏதோ ஒரு சாரீ வந்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பட்டு சாரீ தான் போடணும்னு கிடையாது. ஆனால் வெத்தலை பாக்கு கூரை வந்து பட்டு சாரீ தான் கொடுப்போம். இந்த சாரீ தாங்க. இது வந்து நாங்கள் மகாவீட்ஸில் எடுத்தோம். எனக்கு வந்து எடுத்ததுலேயே வந்து எங்களுக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா காவியா எடுத்ததுலேயே வந்து நல்ல ஒரு பிரைட்டான கலர் இது தான். சரி ஒன்றாச்சும் பிரைட்டான கலராக இருக்கட்டும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். இந்த சாரியுமே ரொம்ப நல்லா இருந்தது. காவியா வந்து பந்தக்கடா இருந்தப்போ இது வந்து போட்டிருந்தாங்க. வந்து அந்த வெத்தலை பாக்கு கூரை வந்து ஜஸ்ட் அந்த இடுப்பில் மட்டும் சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கும்பிடு வாங்குறது இருக்கும். உள்ளே வந்து பழம் இதெல்லாமே வச்சு கும்பிடு வாங்குறாங்க. மூணு பேர் கணக்குங்க. 3 பேர்கிட்ட வந்து கும்பிடு வாங்கிட்டு இதுக்கப்புறம் வந்து காவியாக்கும் கங்கணம் வந்து கட்டுறாங்க.
நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து எல்லா சீரும் நான் காட்டுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து, இது வரைக்கும் இந்த மாதிரி திருமணங்களை பார்க்காம இருந்தவங்களுக்கு வந்து ரொம்ப புதுசாக இருக்கும். ஓ, இந்த மாதிரியும் நடக்குமா திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இந்த மாதிரி திருமணம் வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க, இல்லை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி திருமணம் நடந்திருக்குன்னா உங்களுக்கு வந்து பழைய நினைவுகள் வந்து கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரும். இல்லை வந்து நீங்கள் ஒரு அக்காவோ தங்கச்சியாவோ இருந்தீங்க அப்படின்னா உங்கள் தம்பிக்கு பண்ண நினைவுகள் வந்து ஞாபகத்துக்கு வந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நான் பிரதிபலிக்கவோ இல்லை வந்து இதுதான் வந்து பெருசு அப்படின்னு காட்டவோ நான் வந்து எதுவுமே நான் உங்க கூட ஷேர் பண்ணல. ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு கல்யாணம் எப்படி நடக்குது அப்படின்னு அவங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் வந்து உங்களோட அக்காவாக நினச்சி இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து தம்பி வந்து பாத பூஜை வந்து பண்ண போகிறாங்க. இதோட இந்த சீர் எல்லாமே முடியுதுங்க. இதுக்கப்புறம் இணைச்சீர், அதாவது வந்து நினைவுறுத்துகிற சீர் வந்து இருக்குது. அதுலேருந்து ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் மட்டும் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அது வந்து கொஞ்சம் நீளமான வீடியோ அப்படிங்கிறனால உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஹோப் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.